வணக்கம். நகர்வலம் செய்திகள். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பாஜக சார்பில் நினைவஞ்சலி. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர், இருபது பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் தமிழகத்தை சேர்ந்த மூன்று பேர் காயமடைந்து அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருவள்ளூர் தெற்கு ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஈக்காடு ஆர் எச் சாலையில் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவஞ்சலி ஒன்றிய தலைவர் தலக்காஞ்சேரி கே சத்யானந்தம் தலைமையில் டி ஜனார்த்தனன் முன்னிலையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் மூத்த நிர்வாகி எம் லோகநாதன், கோபி, முருகன், பிரபாகர், குமாரியம்மாள், எஸ் கஜபதி, ஜி சண்முகம், பரமசிவம், பாலச்சந்தர், நீலகண்டன் மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நகர்வலம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் மதனகோபால்.